அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் அமையுமா என்று அரசியல் விமர்சகர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியை கைப்பற்றியது தமிழ்நாட்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில். அதிமுக எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக திமுக என கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி ஆட்சி அமைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எம்ஜிஆர் ஆட்சியை தவிர்த்து தொடர்ந்து திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைத்திருக்கிறது. ஏனென்றால் எம்ஜிஆர் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார். அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடர்ந்து ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவும் தொடர் வெற்றியை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை கைப்பற்றியிருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமென்றால் நூற்றி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றியிருக்க வேண்டும். நூற்றி பதினெட்டு சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றாத திமுக வெறும் தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. அவர்களுடன், அதாவது திமுகவுடன் கூட்டணி அமைத்த காங்கிரஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவுடன் ஐந்தாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்தது திமுக, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். இப்படி திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி அமைப்பதிலே முனைப்புடன் இருந்த தேர்தலின் வரலாறு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எப்படி மாறி இருக்கிறது, அதற்கான காரணம் என்ன? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அரசியல் கட்சியை தொடங்கிய விஜயகாந்த் முதல் முறையாக தேர்தலை சந்தித்தார். சுமார் எட்டு சதவீத வாக்குகளை கைப்பற்றியிருந்தார். ஒரு தொகுதியான விருதாச்சலத்தில் வெற்றி பெற்றிருந்தார். எட்டு சதவீத வாக்குகள் தான் திமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்காத சூழ்நிலை உருவாக்கியிருந்தது. பலவீனமான கட்சியாக இருந்த திமுக, ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக எதிர்க்கட்சி வரிசையிலும் பலத்துடன் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியாத சூழலை திமுகவுக்கு உருவாக்கியது விஜயகாந்தினுடைய எட்டு சதவீத வாக்கு வங்கி. அதே சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நடைபெறுமா என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ஒரு மாநாடு நடத்தினால் கூட்டம் வராத கூட்டம் விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு நிச்சயமாக கூட்டம் வருகிறது. விஜயிடம் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட்டம் நிச்சயமாக வருகிறது என்பதுதான் உண்மையான காரணம். தமிழ்நாட்டில் சாதி கட்சிகளான விசிகாவும் பாமகவையும் தாண்டி அதிக கூட்டத்தை கூட்டுகின்ற கட்சியாக மாறியிருக்கிறது தவெக. இந்த கூட்டம் எதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆளும் கட்சி யாராக இருந்தாலும், திமுகவோ அல்லது அதிமுகவோ யாராக இருந்தாலும் நிச்சயம் பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர முடியுமா? விஜயால் திமுக வெற்றி பெற்றாலும் அதிமுக வெற்றி பெற்றாலும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகுமா? விஜயகாந்த் ஏற்படுத்திய அதே சோதனையை திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் விஜய் கொடுப்பாரா என்று தேர்தலின் முடிவில் காத்திருந்து நாமும் பார்க்கலாம்.